Mayanakali Mantralayam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எல்லோரும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, ரொம்ப நாள் நம்ம வீடியோ போட முடியலை. ஒரு முக்கியமான கழிப்பு பூஜைக்காக சென்னை போயிருந்தோம். ஒரு இரண்டு வாரங்கள் அங்கேயே இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் வீடியோ போட முடியல. அனைத்து நண்பர்களும் மன்னிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். சரி, இப்போ நம்ம அந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கவிருப்பது என்னென்னா, நம்ம அஷ்ட கர்மங்களுக்கும் என்னென்ன மை, இப்போ வசிய மை, வசியத்துக்கு வசிய மை செய்முறை பார்த்தோம். அது மாதிரி ஆகர்ஷணத்துக்கு ஆகர்ஷண மை செய்முறை பார்த்தோம். இப்போ அந்த வரிசையில் ஸ்தம்பனம், ஒரு மனிதனை கட்டுவது அல்லது ஒரு தொ செயலை கட்டுவது, ஒரு கூட்டத்தை கட்டுவது, ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு கடையில் ஒரு ஒரு கடை நடத்திட்டு இருக்காங்க, மளிகை கடையோ அல்லது ஒரு மெடிக்கல் ஸ்டோர், இந்த மாதிரி ஏதோ ஒரு கடை பண்ணிகிட்டு இருக்க வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்னா அந்த கடையில் வியாபாரம் நடக்க நடக்க முடியாமல் செய்கிறது, அந்த கடையை இழுத்து மூடிட்டு அவன் போகிற மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணலாம். அல்லது ஒரு வீட்டை சம்மணம் பண்ணுறது, ஒரு பேயை சம்மணம் பண்ணுறது, ஒரு ஆன்மா ஒரு மனிதரோட உடம்புல இறங்கி ரொம்ப அந்த மனிதனை ரொம்ப பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு, ரொம்ப தொந்தரவு செய்யுது அப்படின்னா இந்த மை உதவி கொண்டு அந்த ஆன்மாவை நம்ம ஸ்தம்பனம், அதாவது கட்டலாம். ஸ்தம்பனம் அப்படின்னா கட்டுவது, எதையும் தடுத்து நிறுத்துவது, அதோட அதோட செயலை செயல்படாமல் படாத வண்ணம் தடுத்து நிறுத்தி வேலை செய்யாமல் பண்ணுறது தான் ஸ்தம்பன வித்தை. சரிங்களா? இது நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். மாந்திரிகம் அப்படின்னாலே நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நல்லதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா காலங்காலமாக நம்மளும் நம்ம குடும்பம் கூட்டி எல்லாம் நல்லாயிருக்கும். கெட்டதுக்கு பயன்படுத்தினா கண்டிப்பாக குடும்பம் அழியும். அது யார் பயன்படுத்துகிறாங்களோ, இப்போ உதாரணத்துக்கு சிவா அப்படிங்கிற ஒரு நபர் மாந்திரிக தொழிலை கற்றுக்கிட்டு கெட்டதுக்கு பயன்படுத்தினார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் குழந்தைங்க அவர் முன்னாடியே அழிவாங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதியில், முக்கியமாக கன்னியாகுமரி பகுதிகளில் ஏகப்பட்டது நடக்குங்க. என் கண்ணு முன்னே நடந்திருக்கு. என்னோடய செவி வழி செய்தியாகவும் நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, ஓகே. இப்போ நம்ம ஸ்தம்பன மை செய்கிறது எப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்த மை நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். இந்த மைக்கு முக்கியமான மூலிகை அப்படின்னா இது வந்து நம்ம எட்டி மரம் இருக்குல்ல, எட்டி செடி, அதாவது காஞ்சர செடி இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த எட்டி செடிக்கு, அதாவது எட்டி மரம், எட்டி மரத்தில் ஒரு கொட்டை ஒன்று காய்க்கும், ஒரு கொட்டை மாதிரி அதில் தொங்கும். அதை நம்ம எடுத்துக்கணும். காப்பு கட்டி முறைப்படி நம்ம எப்படி காப்பு கட்டுவோமோ அந்த மாதிரி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து, அதுக்கப்புறம் அந்த சாப நிவர்த்தி மந்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ண சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அந்த முறைப்படி சாப நிவர்த்தி செய்து அதன் பிறகு தான் அந்த எட்டி கொட்டையை நம்ம பறித்து எடுக்கணும்.
எட்டி கொட்டையை எடுத்து அது கூட நம்ம எட்டி செடிக்கு காப்பு கட்டி, அந்த செ செடினா ரொம்ப சின்ன செ அந்த மருதாணி செடி மாதிரி அல்லது துளசி செடி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரிய செடியாக இருக்கணும். ஏன்னா அதோட தண்டு நம்மளுக்கு தேவை. தண்டு அல்லது அந்த கிளையில் போகக்கூடிய கட்டை நம்மளுக்கு தேவை. இந்த ஸ்தம்பண மை செய்கிற முறையில் அந்த விஷயங்கள் நம்ம காப்பு கட்டி சாப்பு நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும். சும்மா போனோமா ஒடிச்சிட்டு வந்தோமா அப்படிலாம் ஒடிச்சு விடக்கூடாது. அது சுத்தமாக பலன் தராது. நூற்றுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கூட பலன் தராது. அதுக்குன்னு சொல்லி அது ஒரு உயிர், மரமாக இருந்தாலும் அது ஒரு உயிர். அதனால் அதுக்கு ஒரு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும். இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிட்டேன், மருந்து மருந்துக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே நம்ம காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்யாமல் எடுக்கலாம். சரிங்களா? செய்யாமல் எடுத்தால் அந்த இதோட, அதாவது அந்த செடிக்குள்ளே ஒரு செடியோட ஆன்மா, இப்போ உதாரணத்துக்கு சிவான்னு சொல்லி ஒரு நபர் இருக்காருன்னா அவர் உடம்புக்குள்ளே அந்த சிவானோட ஆன்மா உள்ளே இருக்கும். அந்த ஆன்மா அந்த உடம்போடு இருந்தால் தான் அது தேவை, நம்மளுக்கு பயன்படும். அந்த மாதிரி மூ நம்ம மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த உடலுக்குள்ளே உள்ள அந்த ஆன்மாவும் நம்மளுக்கு தேவை. அந்த ஆன்மா தான் வேலையை செய்யுது. அதாவது செடி ஒரு மூலிகை நம்ம எடுக்கிறோம்னா அந்த மூலிகைக்குள்ளே இருக்கக்கூடிய உடல் அண்டு அந்த ஆன்மா அந்த உயிர் தான் நம்மளுக்கு தேவை. புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த உயிர் தான் நம்மளுக்கு தேவை. ஆனால் ம மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த உடல் தான் தேவையே தவிர அந்த உயிர் தேவை கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம ஆட்டுக்குட்டி வாங்குகிறோம், ஆட்டுக்குட்டி வளர்க்கணும் அப்படின்னா அந்த ஆட்டுக்குட்டியோட உடலும் உயிரும் நம்மளுக்கு இருந்தால் தான் அதை நம்ம உயிரோட வளர்க்க முடியும். ஆட்டுக்குட்டி உயிர் இல்லை, உடல் மட்டும் தான் இருந்துச்சுன்னா கறி வச்சு சாப்பிட தான் செய்யும். சரிங்களா? கறி வச்சு சாப்பிட முடியும், அதை மற்ற பயன்ப உபயோகத்துக்கு பயன்படுத்த முடியுமே தவிர அதை வளர்க்க முடியாது. அதே மாதிரி தான் அந்த மூலிகையும் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் உடலுடன் உயிரும் நம்மளுக்கு தேவை மூலிகையோடது. அதே ம மருந்தை பொறுத்த வரைக்கும் உடல் மட்டும் போதுமானது. சரிங்களா? நீங்கள் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணால் தேவையில்லை மா மருத்துவத்துக்கு. சரி, நம்ம டாபிக்குள்ளே வருவோம். அந்த இந்த சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி பலி கொடுக்கணும். கண்டிப்பாக ஒரு சேவல் பலி கொடுக்கணும். இந்த சம்மண வேலைக்கு கண்டிப்பாக ஒரு சேவல் பலி, சிகப்பு சேவல் அல்லது கருஞ்சேவல் பலி கொடுத்தே ஆகணும். முடியாதவங்க தடியங்காய் பலி கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக ரத்த பலி கொடுத்தே ஆகணும். நாங்கள் நாங்கள் ஐயருங்க ஐயா, நாங்கள் பிராமின், அதனால் அதனால் கொடுக்க முடியாது, என்ன செய்கிறது? இல்லை நாங்கள் வெளிநாட்டிலேருந்து பார்க்குறோம், வெளிநாட்டில் பலி கொடுக்குறது தடைப்பட்டிருக்கு, தடை செஞ்சு வச்சுருக்காங்க சட்டப்படி, கொடுக்க முடியாது, என்ன செய்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு தடியங்காய் பலி கொடுத்துக்கலாம், அல்லது ஒரு குமட்டிக்காய் பலி கொடுத்துக்கலாம், அல்லது ஒரு எலுமிச்சங்க எலுமிச்சங்கனி பலி கொடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நான் முந்தைய பதிவில் சொன்ன மாதிரி மண் சட்டிக்குள்ளே போட்டு, புது மண் சட்டி வாங்கி அந்த மண் சட்டிக்குள்ளே போட்டு பச்சை கற்பூரம் கொண்டு நெய் சைவ முறையில் பண்ணுறீங்கன்னா நெய், அசைவ முறையில் பண்ணுறீங்கன்னா பன்றியோட நெய். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் உள்ளே ஊற்றி எரித்து கருக்கும் பொழுது அது ஒரு கறிக்கட்டை மாதிரி, அதாவது சாம்பலாயிடக்கூடாது, முழுமையாக நீங்கள் எரித்து சாம்பலாக்கிடக்கூடாது. ஒரு கறிக்கட்டை பதத்திற்கு எரிஞ்சு வரும். அதை நீங்கள் சுத்தமான கல் சா அந்த மை அரைக்கக்கூடிய கல்வம் இருக்குல்ல, அதில் வச்சு பன்றி நெய், அத்தர், புனுகு, ஜவ்வாது இவ்வளவும் நீங்கள் ஊற்றி அரைக்கும் பொழுது அது மையாக மாறும். கருமுறைக்கு. சைவ முறைக்கு எப்படி அப்படின்னா பன்றி நெய்க்கு பதிலாக நீங்கள் இந்த அத்தர், புனுகு, ஜவ்வாது இவ்வளவும் நீங்கள் ஒரிஜினலாக இருக்கணும், டூப்ளிகேட் இருக்கக்கூடாது. ஒரிஜினல் அத்தர், புனுகு, ஜவ்வாதாக இருக்கணும். இதை நீங்கள் போட்டு அரைக்கும் பட்சத்தில் அது மை பதத்துக்கு வரும். அது கூட நீங்கள் அத்தர் சேர்த்துக்கலாம், நீர் பதத்துக்கு அத்தர் சேர்த்துக்கலாம். இதுபடி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மை தயாராகிரும். மை தயார் பண்ணிவிட்டு நீங்கள் மண் குடுவையிலையோ அல்லது செப்பு சிமில்லையோ அல்லது வெள்ளி சிமில்லையோ நீங்கள் இதை எடுத்து சேகரித்து வச்சுக்கணும். கல்வத்திலேருந்து நீங்கள் இந்த சிமிலில் சேகரிக்கும் பட்சத்தில் கையை வச்சு எடுக்கக்கூடாது. கையில் உள்ள நகமோ நகத்தில் உள்ள அழுக்கு, வேர்வை துளி இந்த மாதிரி எதுவுமே அந்த மையில் பற்றக்கூடாது. சரிங்களா? பட்டால் வேஸ்ட்டு, நீங்கள் பண்ணுறது பலன் அளிக்காமல் போயிடும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த பனை ஓலை இருக்குல்ல, பனை ஓலையை வச்சு தான் நீங்கள் அந்த கல்வத்திலேருந்து வலிச்சு எடுக்கணும். வலிச்சு எடுத்து சிமிலில் சேகரிச்சுக்கிட்டு சிமிலை திறந்து வச்சு ஒரு விபூதி பரப்பிக்காங்க. விபூதி மேலே அருங்கோணம் போட்டு உள்ளே க்ளீம்ங்கிற பீஜம் எழுதிக்காங்க. அருங்கோணத்துக்குள்ளே நமசிவாய, அந்த இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தில் நமசிவாய தான், நமசிவாய அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டு இந்த மையை நீங்கள் நடுவு பகுதியில் பகுதியில் வச்சுக்கிட்டு இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் நம சிவய ஸ்தம்பய ஸ்தம்பய நம, இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு வீதம் எட்டு நாள் நீங்கள் கொடுக்கணும். மொத்தம் எட்டாயிரம் ஊர் எட்டாயிரம் ஊருக்கு மேலே ஏறி இருக்கணும். இந்த மாதிரி ஏற்றி நீங்கள் பயன்படுத்தும் பட்சத்தில் அருமையாக வேலை செய்யும். நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு அருமையாக வேலை செய்யும். அந்த மையை வச்சு என்ன பண்ணலாம், அந்த மையை நீங்கள் சும்மா எடுத்துகிட்டு போய் ஒரு உங்களுக்கு ஆகாதவங்க கிட்ட ஒரு கடை வச்சுருக்காங்க, டீ கடை ஏதோ வச்சுருக்காங்கன்னா அந்த கடையில் கொஞ்சம் லேசாக அப்படி தடவி விட்டு வந்துட்டிங்கன்னா போதும், அந்த கடை ரெண்டு மூணு நாளில் க்ளோஸ் ஆயிரும், அடைச்சி போட்டுருவாங்க. வேண்டாத வீடு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் போய் வாசப்படி அல்லது நிலைவாசல் மேலே அல்லது அவங்களோட பூஜை ரூமில் அந்த மாதிரி இடத்துல போய் தடவி வந்துட்டிங்கன்னா அந்த வீடே நாசமாயிரும். இந்த மாதிரி நாச வேலைகள் தான் அதிகமாக இதை பயன்படுத்துவாங்க. ஆனால் இது நல்ல வேலைக்கும் பயன்படுத்தலாம். ஒரு பேய் ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த மையை எடுத்துக்கொண்டு ஒரு பெண்ணோட உடம்புல ஒரு பேய் ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, பேயோ ஒரு ஏவல் தெய்வமோ ஆடி அந்த பெண்ணை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த மையை நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணோட நெத்தியில் வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு மூணு வாட்டி அல்லது ஒரு ஒம்பது வாட்டி சொல்லும் போதே அந்த உள்ளுக்குள்ளே உள்ள ஆன்மா கட்டுப்பட்டுரும் கட்டுப்பட்டுரும். அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு இந்த ஆன்மாவோட எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இந்த மாதிரி நல்ல வேலைக்கு பயன்படுத்துங்க.
தப்பி தவறி அழிக்கிற வேலைக்கெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். அதை விரும்பி கேட்டுக்கிறேன். சரிங்களா? இந்த மை தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு எண்பது எண்பத்தஞ்சு பத்து முப்பத்தி நாலு. நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட விலை வந்து பதினோராயிரரூபா கண்டிப்பாக வரும். சரிங்களா? நம்ம உங்கள் பேருக்குன்னு சொல்லி பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து ஒரு வாரம் அல்லது பதினோரு நாளில் உங்கள் கைக்கு இருக்க மாதிரி நம்ம அமுச்சு வச்சுருவோம். நீங்களே பெரும்பாலும் செய்யலாம். ஆனால் இது செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் கணபதி உபாசனம் மட்டுமாவது நீங்கள் எடுத்துருக்கணும். சரிங்களா? கணபதி உபாசனம் எடுத்துகிட்டு தான் இதை பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் காளி உபாசனம் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? நம்ம எல்லா உபாசனையும் கொடுக்குறோம். எல்லா மாந்திரிக பயிற்சி அனைத்துமே கொடுத்துட்டு தான் வர்றோம். ஆண் பெண் வசிய பூஜை, அஷ்டகர்ம வேலைகள் அனைத்துமே செஞ்சுட்டு வர்றோம். குறி சொல்கிறோம். அனைத்து வேலைகளும் பண்ணிக்கிட்டு வர்றோம். யாரும் நம்மளை தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முகவரி கேட்டுக்கிட்டு நம்ம இடத்துக்கு நேரில் வந்து கூட நம்மளை சந்திக்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் நம்மளுக்கு தேவை. நம்ம அம்மாவோட காளி அம்மாவோட ஆதரவும் மக்களாகிய உங்களோட நல்ல ஆதரவும் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. சரிங்களா? ஓகே, நன்றி. சிவ சிவா.